கோவை மாவட்ட சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பு சார்பில் தென் மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது தூத்துக்குடி நெல்லை உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் கடந்த பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் பெய்த கனமழை காரணமாக பெரும்பாலான பகுதிகள் வெள்ளத்தால் கடும் சேதம் அடைந்தன வெள்ள பாதிப்புகளை சீரமைக்கும் பணிகளில் தனியார் அமைப்புகள் அரசு பணியாளர்கள் ஈடுபட்டனர் இந்நிலையில் தென் மாவட்டங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் வகையில் கோவை மாவட்ட சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பு சார்பில் போர்வை பாய் சோப்பு எண்ணெய் அரிசி உள்ளிட்ட சமையலுக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டது சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு தேவையான பொருட்களை கோவையிலிருந்து தென் மாவட்டத்திற்கு நேரடியாக சென்று பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டது முதற்கட்டமாக தற்போது நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்க உள்ளதாக சுன்னத் ஜமாத் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் தெரிவித்தனர் இந்த நிகழ்வில் சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் ஹல்காஜ் எம் ஏ இணையத்துல்லா துணை செயலாளர் கோவை பைசல் கோயமுத்தூர் ஹிலால் கமிட்டியின் தலைவர் மௌலவி அல்காஜ் எம் ஏ அப்துல் ராகிம் இம்தாதி பாகவி செயலாளர் அல்காஜ் நசாருதீன் கரும்பு ஷாம்சுல் இஸ்லாம் ஹனபி சுன்னத் ஜமாத் செயலாளர் ஹல்காஜ் வி ஏ கபீர் மஜிதுல் ஜன்னா ஹனபி சுன்னத் ஜமாத் தலைவர் ஹல்காஜி கேடிஎஸ் ரியாஸ் கபூர் உள்ளிட்ட கோவையில் உள்ள பல்வேறு ஜமாத் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் சென்ற வாரம் தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி காயல்பட்டினம் போன்ற பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணத்தால் பாதிக்கப்பட்டு அங்கு அல்லல்பட்டுக் கொண்டிருக்கும் மக்களின் துடிக்கும் ஒரு அங்கமாக கோயம்புத்தூரில் சுன்னஜமாத் கொள்கை கூட்டமைப்பின் சார்பில் இன்று சுமார் எழுநூறு குடும்பங்களுக்கான நிவாரணப் பொருட்களை இருபத்தி ஓரு பொருள்கள் கொண்ட அரிசி மற்றும் சமையல் பொருட்கள் துணிமணிகள் உட்பட இருபத்தோரு பொருள்கள் கொண்ட நிவாரணப் பொருள்கள் எழுநூறு குடும்பங்களுக்கு இன்று கோவை மாவட்ட சுன்னஜமாத் கொள்கை கூட்டமைப்பின் சார்பில் அனுப்பி வைக்கப்படுகிறது இதற்கு துணையாக இருந்து கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் கோவையில் உள்ள அனைத்து மசூதுகளிலும் நிதி திரட்டி பத்து லட்சம் ரூபாயை நிதியாக வழங்கிய கோவையில் உள்ள அனைத்து மசூதிகளினுடைய நிர்வாகிகளுக்கும் அனைவர்களுக்கும் சுன்ன ஜமாத் கூட்டமைப்பு சார்பில் நன்றி நன்றியை கொண்டு யாரெல்லாம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி செய்கிறார்களோ அவர்களுக்காக உதவி செய்பவர்களுக்கு இறைவன் உதவி செய்வான் இந்த அடிப்படையில் இந்த நிவாரணப் பொருள்கள் இன்று கோயம்புத்தூரிலிருந்து போத்தனூர் வடு மசிது ஜன்னா பள்ளியில் வைத்து சுன்னஜமா கொள்ளை கூட்டமைப்பின் சார்பில் அனைத்து நிர்வாகிகளும் மசூதில் ஜன்னாவில் இருக்கக்கூடிய இமாமுகள் மற்றும் நிர்வாகிகள் மற்றும் அன்சாரி அரபிக்கலினுடைய மாணவர்கள் அனைவர்களும் ஒத்துழைப்போடு இன்று இந்த நிவாரணப் பொருள்கள் இன்று அனுப்பி வைக்கப்படுகிறது இதற்கு யாரெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தார்களோ அனைவர்களுக்கும் சுன்ன ஜமாத் கூட்டமின் சார்பில் நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் காலை காயல்பட்டம் காயல்பட்டம் தூ போன்ற பகுதிகளில் நாளை காலை இந்த பொருட்கள் பாதி நேரடியாக சென்று நாங்கள் களத்தில் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு இந்த உணவுப் பொருட்களை விநியோகம் செய்ய இருக்கின்றோம்